திடப்பொருட்களை வகைப்படுத்துதல் அப்படின்னு சொல்லக்கூடிய அடுத்த தலைப்பை பார்க்கலாம். திடப்பொருட்களை அவைகளில் காணப்படும் உட்கூறுகளினுடைய அமைப்பினை பொறுத்து பின்வரும் இரு பிரிவுகளாக வந்து பிரிக்கலாம் அப்படிங்கிறாங்க. இந்த உட்கூறுகள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, உட்கூறுகள்ங்கிறத நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். என்ன அப்படின்னா, அது அணுக்களாக இருக்கலாம், அயனிகளாக இருக்கலாம், அல்லது மூலக்கூறுகளாக இருக்கலாம். இப்போ இதெல்லாம் வந்து உட்கூறுகளாக கூறப்படுகிறது. அப்போ இந்த உட்கூறுகளை அமைப்பை பொறுத்து படிக திடப்பொருள், படிக வடிவமுடைய திடப்பொருள், படிக வடிவமற்ற திடப்பொருள் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு பிரிவுகளாக வந்து பிரிக்கிறாங்க. இந்த படிக வடிவமுடைய திடப்பொருளை வந்து இங்கிலீஷில் வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா கிறிஸ்டலின் சாலிட்ஸ். படிக வடிவமற்ற திடப்பொருளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அமார்ஃபஸ் சாலிட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த படிகம் அப்படிங்கிறத நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு இங்கிலீஷில் கிறிஸ்டல் அப்படிங்கிறாங்க. இந்த படிகம் என்ற வார்த்தையானது கிறிஸ்டலோஸ் என்ற கிரேக்க வார்த்தையிலிருந்து தான் வந்து இது வருவிக்கப்பட்டதாகும். இப்போ கிரேக்க மொழியில் வந்து இதன் பொருள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது தெளிவான ஒரு பனிக்கட்டி, அதாவது ஒரு கிளியர் ஐஸ் என்பது தான் வந்து இதனுடைய அர்த்தமாக சொல்லப்படுது. இவ்வார்த்தையானது முதன் முதலில் தெளிவான குவார்ட்ஸ் படிகங்களை குறிப்பிட பயன்படுத்தப்பட்டது. பின்னர் சீரான சமச்சீர் தன்மையுடைய, இது முக்கியமான ஒரு வார்த்தை, சமச்சீர் தன்மையுடைய முகப்புகளால், அதாவது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத எல்லா பக்கமும் ஒரே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சமச்சீர் தன்மை இருக்கக்கூடிய முகப்புகளால் சூழப்பட்ட திடப்பொருளை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஒரு கிறிஸ்டல் அப்படிங்கிறத, அந்த படிகம் அப்படின்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா வருவிக்கிறோம் அப்படிங்கிற பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இதுக்கான படிகத்தை வந்து ஒரு ஷேப்பில் கீழே படமாக கொடுத்துருக்குறாங்க, அதை பார்த்துக்கோங்க. அடுத்தது திடப்பொருட்களினுடைய உட்கூறுகள். இந்த திடப்பொருட்களினுடைய உட்கூறுகள் அப்படின்னு பார்க்கும்போது நீண்ட எல்லை வரிசை, அந்த நீண்ட எல்லை வரிசையில் ஒரு ஒழுங்கான கட்டமைப்பினை வந்து பெற்றிருக்குமாயின் அத்திடப்பொருட்கள் படிக வடிவமுடைய திடப்பொருட்கள் என அழைக்கப்படுகிறது. அப்போ ஒரு படிக திடப்பொருள் எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த திடப்பொருட்களில் இருக்கக்கூடிய உட்கூறுகள், அந்த உட்கூறுகள்ங்கிறது இந்த பிராக்கெட்டில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அது அணுக்களாக இருக்கலாம், அயனிகளாக இருக்கலாம், அல்லது மூலக்கூறுகளாக இருக்கலாம். இதனுடைய உட்கூறுகள் ஒரு நீண்ட எல்லை வரிசையில் ஒரு ஒழுங்கான கட்டமைப்பினை வந்து பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. அப்படி பெற்றிருந்தால் மட்டும்தான் அத்திடப்பொருள் படிக வடிவமுடைய திடப்பொருள் என அழைக்கப்படுகின்றன. இப்போ படிகத்தின் நிலை ஆற்றலானது, படிகத்தினுடைய இந்த படிகத்தின் நிலையாற்றலானது குறைந்தபட்ச மதிப்பினை பெற்றிருக்கும் வகையில், இந்த நிலையாற்றல் அப்படிங்கிறது இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அந்த பொட்டன்ஷியல் எனர்ஜி அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த பொட்டன்ஷியல் எனர்ஜி குறைந்தபட்ச மதிப்பினை பெற்றிருக்கும் வகையில் படிக வடிவமுடைய திடப்பொருட்களின் உட்கூறுகள் வந்து அமைக்கப்பட்டுள்ளன. மாறாக படிக வடிவமற்ற திடப்பொருள்கள் இருந்துச்சு அப்படின்னா, அதாவது அமார்பஸ் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய படிக வடிவமற்ற திடப்பொருட்களில் அவற்றினுடைய உட்கூறுகள் அங்கும் இங்கும், அதாவது ஒரே நீண்ட எல்லை வரிசையாக இல்லாமல் அங்கும் இங்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒழுங்கின்றி அமைக்கப்பட்டுள்ளன. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அமார்பஸ் சாலிட்ஸில் வந்து இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. இப்போ கிரேக்க மொழியில் வந்து அமார்பஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நோ ஃபார்ம், அதாவது ஒரு யூனிஃபார்மிட்டி இல்லாத நிலைமையில் இருந்துச்சுன்னா, அந்த நீண்ட நெடிய எல்லை தொடர் வந்து இல்லாமல் ஒரு நோ ஃபார்மேஷனில் இருந்துச்சு அப்படின்னா அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா அமார்பஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ இதில் திடப்பொருட்களை வந்து பார்த்திங்க அப்படின்னா கிளாஸிஃபை பண்ணுறாங்க, இரு பெரும் பிரிவுகளாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து படிக வடிவம் உடைய திடப்பொருட்கள், அனதர் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா படிக வடிவமற்ற திடப்பொருட்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு பிரிவுகளாக பிரிக்கிறாங்க. அதில் ஒன்று என்ன அப்படின்னு பார்க்கும்போது அந்த படிக வடிவம் உடைய திடப்பொருளை மேலும் சில பிரிவுகளாக பிரிக்கிறாங்க. இப்போ அவங்க புக்கை பொறுத்தளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா 5 பிரிவுகளாக வந்து பிரிச்சிருக்கிறாங்க. அதில் அயனி படிகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது புக்கில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய, இப்போ அவங்க புக்கில் கொடுத்துருக்கக்கூடிய இந்த சோடியம் குளோரைடு, பொட்டாசியம் குளோரைடை தாண்டி மேலும் சில எடுத்துக்காட்டுகள் நம்ம தெரிஞ்சுக்க விரும்பணும் அப்படின்னா வேறு என்னென்ன எடுத்துக்காட்டுகள் சொல்லலாம் அப்படின்னு பார்க்கும்போது பொட்டாசியம் நைட்ரேட் சொல்லலாம், லித்தியம் ஃப்ளூரைடு சொல்லலாம், மெக்னீசியம் ஆக்சைடு சொல்லலாம், சீசியம் ஃப்ளூரைடு சொல்லலாம், அடுத்து அமோனியம் குளோரைடு சொல்லலாம். இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அயனி படிகங்கள் தான். அதாவது அந்த அயனி படிகங்களை வந்து நீங்கள் பிரித்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாசிட்டிவ், இன்னொன்று வந்து நெகட்டிவ், ஒரு நேர்மின் சுமையும் எதிர்மின் சுமையும் இருக்கக்கூடிய அயனிகளாக பிரியக்கூடிய எல்லாமே வந்து அயனி படிகங்கள் தான். இதை பற்றி நம்ம இன்னும் டீட்டெயில்டாக படிக்கலாம். அடுத்தது சகப்பிணைப்பு படிகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த கோவலன் கிறிஸ்டல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உங்கள் புக்கில் கொடுத்துருக்க எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா வைரம். இந்த வைரம்னு பார்த்த உடனே நமக்கு இன்னொரு பொருள் ஞாபகத்துக்கு வரும். என்ன அப்படின்னா கிராஃபைட். நீங்கள் லோயர் கிளாஸில் படிச்சிருப்பீங்க, கார்பனுடைய புற வேற்றுமைகளை வந்து 2 அப்படின்னு படிச்சிருப்பீங்க. அந்த இரண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து வைரம், இன்னொன்று வந்து கிராஃபைட் சொல்லுவாங்க. அதுவுமே வந்து இந்த கோவலன் கிறிஸ்டலுக்கான இன்னொரு எக்ஸாம்பிள் தான். இப்போ இன்னொன்று கொடுத்துருக்காங்க, சிலிக்கன் டை ஆக்சைடுன்னு சொல்லக்கூடிய சிலிக்கா கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு சிலிக்கன் கூட வந்து இதற்கான ஒரு எக்ஸாம்பிள் எழுதலாம். அடுத்து சிலிக்கன் கார்பைடுங்கிறது ஒரு எக்ஸாம்பிள் எழுதலாம். அடுத்து அலுமினியம் நைட்ரைட் அப்படின்னு சொல்லக்கூடிய இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சகப்பிணைப்பு படிகங்களுக்கு மேலும் சில எடுத்துக்காட்டுகளாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து மூலக்கூறு படிகங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது இந்த மூலக்கூறு படிகங்களுக்கு எக்ஸாம்பிள் உங்கள் புக்கில் கொடுத்துருக்கிறது நாப்தலின், ஆந்த்ரசீன், குளுக்கோஸ், இது மட்டும் தான் கொடுத்துருக்குறாங்க. இதை தாண்டி நம்ம இன்னும் மேலும் தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா மீத்தேன் அப்படிங்கிறது அது ஒரு மூலக்கூறு படிகங்கள் தான். அடுத்தது sulphur, ice, hydrochloric acid, P4 அப்படின்னு சொல்லக்கூடிய பாஸ்பரஸ், இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இதற்கான மேலும் சில எடுத்துக்காட்டுகள் தான். இப்போ இந்த மூலக்கூறு படிகங்களுமே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் மேலும் 3 பிரிவுகளாக பிரியும். அது என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த polar, non polar and hydrogen bonds அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூணு பிரிவுகளாக வந்து மேலும் பிரிக்கப்படும். அந்த பிரிவுகளை பற்றி நம்ம இன்னும் அடுத்த வரக்கூடிய வீடியோக்குள்ள நம்ம அதை பற்றி பார்க்கலாம். அடுத்தது உலோகப் படிகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அனைத்து உலோக தனிமங்களுமே வந்து உலோகப் படிகங்கள் தான். நம்மளுடைய பீரியாடிக் டேபிளில் 118 தனிமங்கள் இருக்குது. அந்த 118 தனிமமே வந்து நம்ம பார்த்திங்க அப்படின்னா இதுக்கான எக்ஸாம்பிளாக சொல்லிக்கலாம். உங்கள் புக்கில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த தனிமங்கள்னு பார்க்கும்போது sodium, magnesium, copper, gold, silver இந்த எக்ஸாம்பிள் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இதை தாண்டியும் சில எக்ஸாம்பிள் நீங்கள் எழுதணும்னு நினச்சிங்கனாலும் எவ்வளோ எக்ஸாம்பிள் வேணுமானு எழுதிக்கலாம். இப்போ அது போக அது மட்டும் இல்லாமல் சம் அல்லாய்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த அல்லாய்ஸ் என்ன அப்படின்னா உலோக கலவைகள். இப்போ நீங்கள் வந்து இந்த பித்தளை பாத்திரங்கள் பார்த்துருக்கலாம், பிராஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது, வெண்கல பாத்திரங்கள். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மோர் தென் ஒன் எலமெண்ட்ஸ், அதாவது இரண்டு உலோகங்களை வந்து ஒன்று சேர்ந்து ஒரு உலோக கலவையை உருவாக்கியிருக்கும். அதையும் கூட நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இதற்கான எடுத்துக்காட்டுகளாக நீங்கள் சொல்லலாம் அப்படிங்கிறாங்க. அடுத்தது அணு திடப்பொருட்கள் அப்படிங்கிறதுக்கான என்னென்ன எக்ஸாம்பிள் சொல்லலாம் அப்படின்னா இந்த உறைநிலையில் உள்ள 18ஆம் தொகுதி தனிமங்கள். நம்முடைய பீரியாடிக் டேபிளில் 18ஆம் தொகுதி தனிமங்களாக இருக்கக்கூடியது எது எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய பீரியாடிக் டேபிளில் லாஸ்ட்டில் இருக்கும். அந்த லாஸ்ட்டில் என்னென்ன தனிமங்கள் இருக்குது? இந்த helium, neon, argon, krypton, xenon and radon. இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய தனிம வரிசை அட்டவணையில் 18ஆம் தொகுதியில் இருக்கக்கூடிய தனிமங்கள். இது எல்லாமே வந்து இந்த அணு திடப்பொருளுக்கான எடுத்துக்காட்டாக சொல்லப்படுது.
உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது.